கிருஷ்ணகிரியில் வரலாறு காணாத மழை. ஃபெஞ்சல் புயல் காரணமாக கடந்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. உள் மாவட்டங்களில் இப்படியான மழை பெய்வது மிகவும் அரிதான நிகழ்வாகும். அரூர் முப்பத்து மூன்று சென்டிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருப்பனந்தாள் முப்பத்திரண்டு சென்டிமீட்டர், ஏற்காடு இருபத்து மூன்று சென்டிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் இருபத்திரண்டு சென்டிமீட்டர் என பல பகுதிகளில் அதி கனமழை பதிவாகியிருக்கிறது. வலுவிழந்தது காற்றழுத்த தாழ்வு மண்டலம். தமிழகத்திற்கு மிக கனமழையை கொடுத்து வரும் ஃபெஞ்சல் புயல் இன்று காலை மேலும் வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. நேற்று காலை புயலாக இருந்த ஃபெஞ்சல் படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகியிருக்கிறது. இது மேலும் கேரளா நோக்கி நகரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை நிவாரணம் குறித்து முதல்வர் ஆலோசனை. மழையால் பாதித்தவர்களுக்கு பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து இன்று தலைமைச் செயலக அதிகாரிகளுடன் சி எம் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். ஃபெஞ்சல் புயல் பாதிப்பை பார்வையிட மத்திய குழுவை அனுப்பும்படி மத்திய அரசிடம் வலியுறுத்துவது குறித்தும் முடிவெடுக்கப்பட உள்ளது. கடந்த ஆண்டு மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மழை பாதிப்பு, மக்களவையில் திமுக நோட்டீஸ். தமிழக வெள்ள பாதிப்பு குறித்து அவை நடவடிக்கைகளை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என மக்களவை செயலாளருக்கு திமுக M P T R Baalu notice வழங்கியுள்ளார். ஃபெஞ்சல் புயலால் விழுப்புரம், கடலூர், தி மலை, கிருஷ்ணகிரி, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் பயிர் சேதங்களை மத்திய குழு உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அவர் தனது நோட்டீஸில் குறிப்பிட்டுள்ளார். திருப்பூர் வருகை தரும் சீமான். திருப்பூர் மாவட்டம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்திற்காக வருகின்ற நான்காம் தேதி காங்கேயம் பழைய கோட்டை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வருகை தந்து நிர்வாகிகள் மத்தியில் கலந்துரையாட உள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை நாம் தமிழர் கட்சியினர் செய்து வருகின்றனர்.